அனைவருக்கும் வணக்கம். நமது Natrukalinkadhai வலையொலி அலைவரிசைக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். நமது இன்றைய காணொளியில் நூல்கோல் என்ற மலைகளில் பயிரிடப்படும் ஒரு வகை காய்கறியை பற்றி அறிந்து கொள்வோம். முதலில் நூல்கோல் நாற்றுக்களை தயார் செய்த வேண்டும். அதற்கு ஒரு பாத்தி போன்ற அமைப்பில் நூல்கோல் விதைகளை இட்டு முப்பது முதல் முப்பத்தி ஐந்து நாட்கள் வரை நாற்றுக்களை தண்ணீர் விட்டு நன்றாக வளர்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் பெரும்பாலும் பாத்திகளில் கோடு போன்ற அமைப்பை இட்டு அந்த கோட்டின் மேல்தான் விதைகளை இடுவோம். அது தேவையான காற்றோட்டம் கிடைக்கவும் நாற்றுக்கள் நன்றாக வளரவும் உதவுகிறது. பிறகு நூற்கோல் பயிரிட நிலத்தில் வாய்க்கால் எடுத்து வரப்புகளை உயர்த்த வேண்டும். பின் பாத்தி போன்ற அமைப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். தயாராக உள்ள நூற்கோல் நாற்றுகளை பிடுங்கி நிலத்தில் இரண்டு முதல் மூன்று அடி இடைவெளி விட்டு நட வேண்டும். நாங்கள் முதல் முறை நூற்கோல் பயிர் செய்ததால் ஒரு அடியில் இரண்டு முதல் மூன்று நாற்றுக்களை நட்டு வைத்தோம். இதன் காரணமாக பயிர்களுக்கு தேவையான காற்றோட்டம் மற்றும் கிழங்கு வைக்க தேவையான இடைவெளி கிடைக்கவில்லை. இதனால் எங்களுக்கு மகசூல் மிகவும் குறைந்தே காணப்பட்டது. நூல்கோல் வளர்வதற்கு அதிகம் தேவைப்படுவது தண்ணீர்தான். நாற்றுக்களை பிடுங்கி நட்டது முதல் அடுத்த ஒரு மாதத்திற்கு கண்டிப்பாக ஒரு நாள் விட்டு மறுநாள் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். சிறிதளவு மண்ணை காயவிட்டாலும் நாற்றுக்கள் உயிர் பிடிக்காமல் வாடி மடிந்துவிடும். நாற்றுக்கள் நன்றாக உயிர் பிடிக்க ஆரம்பிக்கும் போது அதனுடன் சேர்ந்து களை செடிகளும் அதிகம் வளர ஆரம்பிக்கும். ஒரு சில சமயங்களில் நாற்றுக்களை விட களை செடிகள் மிக வேகமாக வளர்ந்து நாற்றுக்களை மூடிவிடும். நவீன விவசாயத்தில் களை செடிகள் வளராமல் தடுக்க பல மருந்துகள் உள்ளன. பாரம்பரிய விவசாயத்தில் நாம் களைகளை ஆள் வைத்து அகற்றுவோம். தற்பொழுது களை பிடுங்க என்று அல்லாமல் விவசாய பணிகளுக்கே ஆட்கள் அதிகம் கிடைப்பதில்லை. அப்படி ஆள் வைத்து நாம் களைகளை அகற்றினாலும் நமது பயிர் அந்த அளவிற்கான ஒரு லாபத்தை இதுவரை தந்ததில்லை. களைகளை அகற்றிய பின் வேருக்கு தேவையான காற்றோட்டத்தை ஏற்படுத்த மண்ணை கீறி விட வேண்டும். பின் தேவையான உயிர் உரங்களை இட்டு தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். இரண்டாம் மாத இறுதி முதல் முட்டை கட்ட ஆரம்பித்து இது மூன்றாம் மாத இறுதியில் அறுவடைக்கு தயாராகிவிடும். இதன் பயன்பாடு இந்திய அளவில் குறைவாகவே உள்ளது. மலைப்பகுதிகளில் அதிகமாக பயன்படுத்தப்படும் இந்த காய் வகையை பற்றி பலர் அறிந்ததே இல்லை என்கின்றனர். இதனை நாங்கள் கூட்டு, பொரியல் மற்றும் சாம்பாரில் அதிகம் பயன்படுத்துவோம். நூல்கோல் முட்டைக்கோசு வகையைச் சார்ந்தது. இது பிராசிகா ஒலரேசியே என்ற இனத்தைச் சேர்ந்தது. நூல்கோல் பெரும்பாலும் ஜெர்மனியை தாயகமாக கொண்டதாக தெரிகிறது. இதில் மாவுச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைந்து காணப்படுகிறது. கொழுப்புச்சத்து மிக குறைந்த அளவிலும் கனிமச்சத்துக்களான இரும்பு, மெக்னீசு, மாங்கனீசு மற்றும் உயிர்ச்சத்துக்களான தயமின், ரிபோபிளாவின், நியாசின் போன்றவையும் நிறைந்து காணப்படுகிறது. இந்த காயில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஆறு சதவீதம் நீர் நிறைந்து காணப்படுகிறது. அதிக வெயில் காலங்களில் தோட்டத்தில் வேலை செய்யும் போது இதனை பறித்து மேல் தோலை நீக்கிவிட்டு பச்சையாக உண்போம். மிகவும் சுவையாக இருக்கும். இந்த காய் வகையை பற்றி பலரும் அறியாததால் தானோ என்னவோ இந்த காய் இருபது ரூபாய்க்கு மேல் விற்பனை ஆவதில்லை. ஆனால் எங்கள் ஊர் சந்தையில் மிகவும் அதிக விலையில் விற்கப்படும் காய்கறிகளில் ஒன்றாக இது உள்ளது. மேலும் இது போன்ற பல காணொலிகளை காண நமது வலையொலி அலைவரிசையில் இணைந்து கொள்ளவும். நன்றி.